வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. மக்கள் நலனை கருத்தில் கொண்ட சிறந்த ஊராட்சி மன்ற நிர்வாகமாக திகழும் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற நிர்வாகத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் பாராட்டுகளும் குவிந்து வருகிறது. தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் கிராம ஊராட்சி மன்ற நிர்வாகத்தின் சார்பில் நாளை அக்டோபர் 2ஆம் தேதி ஆவுடையானூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சின்ன நாடாரூரில் நடைபெறவிருக்கும் காந்தி ஜெயந்தி சிறப்பு கிராம சபை கூட்டத்திற்கு ஆவுடையானூர் ஊராட்சி பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், ஊர் பெரியவர்கள், பெண்கள் என அனைவரையும் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மு. மகேஸ்வரி, துணைத் தலைவர் திருமதி ஆ. செல்வமேரி மற்றும் 15வது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் ராம உதயசூரியன், சமூக ஆர்வலர் ஆவுடையானூர் கம்யூனிஸ்ட் முருகன், ஆவுடையானூர் சவுந்தர், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பலர் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற பகுதியில் உள்ள குக்கிராமங்களுக்கு சென்று பொதுமக்களை நேரில் சந்தித்து நடைபெறவிருக்கும் காந்தி ஜெயந்தி கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு ஊராட்சி நிர்வாகத்திற்கு ஆலோசனைகள் வழங்குமாறு கேட்டு துண்டு பிரசுரங்களை மக்களிடம் வழங்கி அழைப்பு விடுத்திருப்பது புதுமையான முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இவர்களது இச்செயல் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. மக்களாட்சி பிரதிநிதித்துவ முறைக்கு முன்னுதாரணமாக திகழக்கூடிய ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற நிர்வாகம் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மத்தியில் நற்பெயரையும் பாராட்டுகளையும் பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
நடக்கு சிந்தானூரில் 20 நாளைக்கு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு சின்னடானூரில் 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ள ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் கிராம சபை கூட்டத்துக்கு சின்னடானூருக்கு வாங்க. உங்களுக்கு எதுவும் கோரிக்கைகள் இருந்ததுன்னா மனுவாக வேணாலும் கொடுங்க, இல்லை கூட்டத்தில் வேணாலும் பேசி சொல்லுங்கள். அதுக்கான தீர்வை ஊராட்சி மன்றம் எடுக்கும். அது சொல்றதுக்கு தான் இந்த கிராம சபை கூட்டத்தை வச்சிருக்கோம்.